காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருக்காக நீங்கள் இதெல்லாம் சேரமா அப்படின்ற மாதிரி சில கில்ட்டியா ஃபீல் பண்ணக்கூடிய தருணங்கள் கூட அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, எந்த பணிகள் செய்பவராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சேர. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் நமது வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ், அலுவலக பணிகள், குடும்பம், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என்ற அனைத்து விஷயங்களும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வார ராசி பலன்களை நீங்கள் மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. முதல் மாற்றமாக 26/11/2022 கார்த்திகை 10ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு இடம் பெயர்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததாக மீண்டும் சந்திர பகவான் 28/11/2022 திங்கட்கிழமை கார்த்திகை 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசுல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மகரத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைந்து கொள்கிறாருங்க. மூன்றாவது கிரக மாற்றமாக அதே தேதி அன்னைக்கு மேலும் அதே திங்கட்கிழமை அன்னைக்கு அதே சேம் டே அன்னைக்கு புதன் பகவான் நகர்றாருங்க. புதன் பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு இடம் பெயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நான்காவது கிரக மாற்றமாக 29/11/2022 கார்த்திகை 13 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ரிஷபத்திற்கு இடம் பெயர்றாருங்க. கடைசி மற்றும் ஐந்தாவது கிரக நிலை மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு 30/11/2022 புதன்கிழமை அன்னைக்கு கார்த்திகை 14ஆம் தேதி நகர்கிறாருங்க. இந்த 5 கிரக நிலை மாற்றங்கள் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைத்து தரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குங்க. பண வரவுகள் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வெளிநாடு தொடர்பான பயண முயற்சிகள் ஏதாவது ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ அது உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரிந்த நண்பர்கள் சின்ன சின்ன சண்டைகளுக்காக உங்களிடம் இருந்து பிரிந்து போன சில நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து நட்புறவு பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்திலுமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனாலும் சின்ன சின்ன தடைகள் வந்து போகும். முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க திடீர் திடீர்னு சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க. ஆரோக்கியத்துல இந்த வாரம் கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவைங்க. எலும்பு அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களுக்கு வந்து போகலாம். நீங்கள் எதற்கும் முன்னெச்சரிக்கையாக நோய்கள் ஏதாவது வந்ததுன்னா உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அசால்ட்டா விட்டுறாதீங்க நண்பர்களே. இந்த தினம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வந்து வந்து போயிட்டு தாங்க இருக்கும். ஆனாலும் உங்களது காரியங்களை கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்குங்க.
சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருக்குமே நல்லதுதான் பண்ணுவீங்க. ஆனா அந்த நல்லது செஞ்சதுமே மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை வந்து கெடுதல் செஞ்சதா கெட்டதா நினைச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது தேவைக்கேற்ப நல்ல வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் வியாபாரிகளுக்கு இருக்கு. நிதி சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்தால் ரொம்ப ஈஸியா இந்த வாரம் நீங்க முடிவெடுப்பீங்க. முதலீடுகள் நீங்கள் செய்வதே உங்களுக்கு லாபத்தை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாபாரிகளுக்கு இந்த வாரம் முதலீடுகள் தாராளமாக செய்யலாம், நல்ல லாபத்தை தரும். ஆனால் ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்க கான்ட்ராக்ட்ல சைன் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா கவனக்குறைவாக அலட்சியமாக நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சைன் பண்ணிவிட வேண்டாம். எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆவணங்களை முறையாக படித்து பார்த்து அதன் பிறகு கையொப்பமிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே வியாபாரிகள் அதன் மூலமாக சில சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. அலுவலகத்துல பணிபுரியிற எனக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குங்க. நீங்க எந்த விதமான பணியில இருந்தாலும் சரி, உங்களது அலுவலக பணியில உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலைகள் அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் அல்லது இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வந்தே தீருங்க. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் உங்களது திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கலையேங்கிற மனக்குறையோடு தான் இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி, உங்களது அலுவலக பணிகளில் கண்டிப்பாக நல்ல நிலைமைகள் உங்களுக்கு காத்திருக்கு. சில பேர் வந்து சக ஊழியர்கள் வந்து நம்பகத்தன்மையோடு இருந்தவங்க எல்லாம் இப்ப நம்பகத்தன்மை போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சில பேர் நீங்க ரொம்ப நம்பியிருப்பீங்க, அவங்களுடைய நம்பிக்கை எல்லாம் இப்பொழுது காணாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. எனவே எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களை நம்பி எந்த பொறுப்பும் கொடுக்க வேண்டாம். சிலருக்கு பணியிட மாற்றங்கள் விருப்பப்பட்டு கேட்டீங்க அப்படின்னா இப்பொழுது உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு உயர் பதவிகள் சில பதவிகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனாலும் உங்களுக்கு கூடவே ஒரு செக் இருக்குங்க. உங்க ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே உயர் பதவிகள் நீங்கள் அடையணுங்கிறதுக்காக உங்க குடும்பத்தை வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இந்த தினம் பண பொறுப்பு சம்பந்தமான துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்கள் நிதி சம்பந்தமான விஷயங்களில் வேலைப்பாடுகளில் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டியது பெண்கள் தான். பெண்களுக்கு அலுவலக பணிகளில் சில சில தொல்லைகள் வருங்க. அதனால கொஞ்சம் எரிச்சலாகக்கூடிய சூழ்நிலைகள், மனம் வெக்ஸாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அது பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவுமே இருக்காதுங்க. அதனால எந்த விதமான கவலையும் நீங்கள் பட தேவையில்லை. நிதானமாக முடிவெடுங்கள். நீங்கள் சில பேர் வந்து பணியிலே விட்டுட்டு போயிடலாமா, ஜாப் வந்து ரிசைன் பண்ணிடலாமான்னு கூட யோசிப்பீங்க. ஆனா அப்படி பண்ணாதீங்க. நிதானமா இருங்க. ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் இருக்கும் என்பதால் நீங்கள் பெரிய அளவுல கவலைப்பட தேவையில்லைங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு கல்வியில பயில்றது கொஞ்சம் கடினமா இருக்குங்க. புரிதல் வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கும் இந்த வாரம். ஆனாலும் நீங்கள் சிறப்பாக மன உறுதியுடன், நீங்கள் விடாமுயற்சியுடன் கண்டிப்பாக படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஒரு லட்சியத்தை உருவாக்குங்க. லட்சியமே இல்லாம நீங்க படிக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நீங்க உருவாக்கிக்கிட்டு அந்த லட்சியத்தை நோக்கி நீங்கள் முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாணவர்கள் மிகப்பெரிய உயர்வை கண்டிப்பாக இந்த வாரம் பெற முடியுங்க. எனவே முயற்சி செய்து பாருங்கள்.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில பகைமையான உணர்வுகள் தோன்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி பகைமையான உணர்வுகள் தோன்றினாலும் அது விலகிவிடும் என்பதால் நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். யாரையும் எடுத்தெறிந்து பேசிவிட வேண்டாம். பகைமை நிலை ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்க மேல சில கம்ப்ளைண்ட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு. உடன் பிறந்தவர்கள் வழியில் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கலாம். உடன் பிறந்தவர்களுடைய கல்விக்காக அல்லது அவருடைய வெளிநாடு செல்வதற்கான பயண வாய்ப்புக்காகவோ அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரிய முயற்சிகளுக்காகவோ நீங்கள் கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு விரயம் ஏற்படக்கூடிய வாரம் இந்த வாரம் இருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக வேணும். புரிதல் இல்லை அப்படின்னா கண்டிப்பா சில சில சங்கடங்களை சந்தித்தே ஆகணுங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுமையாக பக்குவமாக ஒன்றாக அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. சில பெரியவர்கள் வந்து உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து உங்ககிட்ட சில நியாயமில்லாத கோரிக்கையை வச்சு உங்களை தொந்தரவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட இருந்தீங்க அப்படின்னா அதை கடந்து விட முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சில வீட்டு வேலைகள் வேலை பளு உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கலாம். வீட்டு வேலைகள் செய்யறதுல அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் நீங்க நல்லது செஞ்சாலும் சரி, உங்களது காதலரை மகிழ்விக்க கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படும். சில உங்களுக்கு பிடிக்காத வேலைகளை கூட உங்களது மனம் கவர்ந்த காதலருக்காக நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதை செய்வதன் மூலமாகவும் கொஞ்சம் கில்ட்டியா நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. ஆனால் ஒரு எல்லை உண்டுங்க. அடிமை போல் நடந்து கொள்ள வேண்டாம். ஓரளவுக்கு நீங்கள் உங்களது அன்புக்குரியவருடன் அவருக்கு இணக்கமாக நீங்கள் செய்து கொடுப்பது, பணிகளை செய்து கொடுப்பது நல்லது. அன்பை செலுத்துவது நல்லது. ஆனால் அடிமையை போல கண்டிப்பாக நடக்க வேண்டாம் நண்பர்களே. பயணங்கள், காதல் பயணங்கள் இந்த வாரம் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதற்காக சிறுதூர பயணங்களை நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. உங்களது அன்புக்குரியவருடன் சந்தோஷமான நல்ல ஒரு வாழ்க்கையை உங்களால் அமைத்துக் கொள்ள முடியும். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். இந்த வாரத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யலாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களது காரிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அனுமன் வழிபாடு நீங்கள் தினசரி செய்யலாம். அதனால் நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. சனிக்கிழமை கண்டிப்பாக அனுமன் வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு நீங்க அன்னதானம் செய்யலாங்க. வெள்ளை நிற பொருட்கள் ஏதாவது அரிசி, கோதுமை மாவு இந்த மாதிரி வெள்ளை நிற பொருட்களை நீங்கள் அன்னதானம் செய்வது கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே அல்லது உங்களது காதலரிடையே நல்ல அன்பை பெருக்குவதற்கு உதவிகரமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சில பேர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பட்டன் அழுத்தாம அப்படியே போயிடுறீங்க. அது எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காதுங்க. தயவுசெய்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நாங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி rasi palangal ஆன் டைம்ல உங்களுக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஜோதிடம் சிறந்த வழிகாட்டி என்பதால் சிறந்த வழிகாட்டுதலை நீங்கள் தினசரி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பாக அமையும். ஸோ அனைவருமே Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் தினசரி ராசி பலன்களுடனும் அடுத்த வார ராசி பலன்களுடனும் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.